இந்த நியூஸை எழுதணும் கூட இவ்வளோ நேரம் படிச்சிருக்க மாட்டேன். சை டோ, காலையில் வந்ததுலேருந்து இது வரைக்கும் அந்த பேப்பரை 25 ரூபா படிச்சாச்சு. இன்னும் ஒரு தடவை படிச்சாக்க அந்த பேப்பரில் இருக்கிற எழுத்தெல்லாம் மறைஞ்சு போகும். உங்களையெல்லாம் சாயக்கடையில் உட்காரதுக்குன்னு உங்கள் அப்பா அம்மா பெற்று விட்ருக்கா? சாயா தான் குடிக்கல, வடை போண்டாயாவது எடுத்து திங்கலாம் இல்லையா? சை, ഒരു ചായന് വേണ്ടി ഒരു നാൾ മുഴുവൻ ഇങ്ങനെ വന്ന് ചായക്കടയിൽ ഇരുന്നിട്ട് പൊഴുത് കഴിച്ചാൽ എങ്ങനെ ജീവിതം വൃത്തിയാവും? പോ.
என்னடா சுரேஷ், டீ சாப்பிடல?
நோ நோ.
அப்படின்னா
உஜாலா வந்ததுக்கு அப்புறம் தான்டா.
என்னடா சொல்ற?
கிட்ட நெருங்கி வாடா கலங்கத்த டம்புக்கரா பட்டா எழுதி தராம் பஞ்சாமிர்தம் தொட்டுக்கரா
அதான்டா உஜாலா.
கிட்ட நெருங்கி வாடா கலங்கத்த டம்புக்கரா.
ആ മോളെ, നീ വന്നില്ലേ? നല്ല ചൂട് ചായ ഇട്ട് ഇവർ മൂഞ്ചിൽ ഊത്തി കൊടുക്കും.
மாப்பு பால் வந்துருச்சு.
ആ വായ മൂടിയിട്ട് ഉட்காரு, ചായ തരുവാங்க.
என்ன வேணும்?
பால்.
இல்ல எனக்கு இல்ல
எனக்கு எனக்கு
எனக்கு பால் எனக்கு தான்.
എടോ എടോ, ഗ്ലാസ് ഉടക്കില്ലേ? ഒരു പാല് വാങ്ങാൻ എത്ര ആൾ വന്നത്? ആ മോളെ, നീ എന്താ ലാൻഡ്രിക്ക് ചായ കൊടുക്കണ്ട, ഇതുവരെ പൈസ കൊടുത്തിട്ടില്ല. 25 രൂപ ബാലൻസ്.
நான் சொட்ட சூடா இருக்கிற காலையில.
இந்தா.
ആ அந்த பெஞ்சில் உட்காந்து குடி.
காலையிலேயே வந்துட்டான். பார்வையை பாரு, திருட்டு மொழி. இந்த ஏரியாவிலேயே பார்த்ததில்ல. யார் இவ?
டீ, எனக்கு டீ குடு, எனக்கு டீ குடு, டீ வேணும்.
அரே பூச், இதர் ஆவ்.
ஆ என்ன?
அரே இந்த பாக்ஸை தூக்கி வந்து நம்ம கடையாண்டே வச்சிரு, 10 ரூபாய் தரேன்.
ஆ சரி, மாட்டின நீ வா. ஆ.
சேட்டுக்கு இன்னைக்கு தொப்பி கழல போகுது.
அரே பகவத் சுக்ரியா.
யோ சேட்டு, அத பாக்கெட்ல வை. யோ என்னயா பாக்கெட்ல வைக்கிற?
அச்சா அச்சா. அரே இன்னாபா, நீ தானே சொன்ன.
யோ சேட்டு, நான் சொன்னது காசே இல்லையா? இதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னியே, அத பாக்கெட்ல வை.
அரே இன்னாபா குழப்புறே நீ.
யோ 50 ரூபா குடியா.
அரே இன்னாபா 50 ரூபா கேக்குற? நான் 10 ரூபா தானே தரேன்னு சொன்னேன்.
யோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, 50 ரூபா குடியா.
அரே காலங்காத்தால உன்னாண்ட படா பேஜாராச்சுப்பா.
என்ன சேடு? என்ன சேடு, என்ன மேட்ரு?
இந்த கதையை கேளுப்பா. 10 ரூபா தரேன்னு சொல்லி தான் இந்த ஆளை இந்த பாக்ஸை தூக்கிட்டு வர சொன்னேன். ஆனா இந்த ஆளு 50 ரூபா கேக்குறான். இந்த அநியாயத்தை கேட்க ஆளே இல்லையா?
யோ, 10 ரூபா சொல்லி தானே தூக்கின்னு வர சொன்னாரு, என்ன 50 ரூபா கேட்குற?
ஏய், இதெல்லாம் ஒரு வேலையாடா?
ஏய் உங்களேடா கேட்ட, ஓடுங்கடா, வாய் உடஞ்சிரும் உனக்கு.
யோ, நியாயத்தை கட்ட அடி.
இருக்கிற முடியும் போயிடும் போல இருக்க.